ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எறா ஃப்ரை செய்யலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நாலு பெரிய வெங்காயம் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். வெங்காயமும் வதங்கி வரணும். இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம்ல, அதோட பச்சை ஸ்மெல்லும் போகணும். அது வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்குது. ரெண்டு தக்காளி வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா தக்காளி எல்லாம் வதங்கி வரணும், அது வரைக்கும் கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நம்ம எறா வாஷ் பண்ணும் போதே அதிலே கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு தான் வாஷ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் அதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். தக்காளியெல்லாம் நசுக்கி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். எறா வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்சுருக்க எறாவை எடுத்து இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். எறா வந்து வேக வேக அழகாக சுருண்டு வரும் எறா. அது வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எறா வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெந்திருக்கு. எறா வந்து ரொம்ப வேக விட்டிங்கன்னா ரொம்ப லப்பர் மாரி ஆகிடும். அதனால் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே வேக வச்சு எடுத்துக்கணும் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா காரத்துக்கு தேவையான அளவுக்கு தனி மிளகா பொடி போட்டுக்கிறேன். நான் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். எப்பயுமே ஃப்ரை எல்லாம் பண்ணும்போது தனி மிளகா பொடி போட்டு ஃப்ரை பண்ணி பாருங்கள், டீப் ஃப்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகா பொடி போட்டு நல்லா கிண்டியாச்சு. எறா பாருங்கள் அழகாக சுருண்டு வந்திருக்கு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக இறாலே தண்ணி விட்டு வரும். நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். அதிகமாக வேக விட்டுட்டிங்கன்னா லப்பர் மாரி ஆகிடும் எறா வந்து உங்களுக்கு மென்று சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் சீக்கிரமாக வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இறாலே வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதிச்சு நல்லா டீப் ஃப்ரை பண்ணுற வரைக்கும் நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக எறா ஃப்ரை வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. இது இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து தண்ணியெல்லாம் சுண்டி ரெடி ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் செவர விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சூப்பரான எறா ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம் போட்டு எறா ஃப்ரை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் சமைச்சு பாருங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.